Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம Aha Samayal Recipesல டேஸ்டியான முட்டை மசாலா fry தான் பார்க்க போகிறோம். இது வெரைட்டி ரைஸ் ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட்டானதும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இது பொரிஞ்சதும் 5 பல் பூண்டை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை நீள்வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா பூண்டோட ஃப்ளேவர் எண்ணெயில் இறங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பூண்டு பச்சை மிளகா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போது ஒரு கலர் கொடுக்கறதுக்காக தான் மஞ்சள் தூளை முதல்ல சேர்க்குறோம். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு இப்போ 4 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் இருக்க வெள்ளைக்கருவை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சக்கருவை ஃபஸ்ட்டே சேர்த்தோன்னா உடஞ்சி முட்டையோட ஸ்மெல் ஹெவியாக வந்த மாதிரி இருக்கும். இப்போ வெள்ளைக்கருவில் மசாலாலாம் நல்லா பிடிக்கிற அளவுக்கு 2 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை லைட்டாக உடஞ்சிராத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க.
இப்போ இது கூடவே மஞ்சக்கரு சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவில் மஞ்சக்கரு படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தழை ஆஃப் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிங்கன்னா நம்மளோட டேஸ்டியான முட்டை மசாலா fry ரெடி. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for Watching.